வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம் இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, பிலாக்கொட்டையும் கத்திரிக்காயும் பால் கறி தான் வைக்க போகிறோம்.
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? ம்
பிலாக்காயாக இருந்தாலும் சரி, பிலாப்பழம் எல்லாருக்குமே நல்ல விருப்பம். என்ன பிலாக்காயில் வந்து நிறைய சாப்பாடு செய்து கொள்ளலாம். நாங்கள் ஏற்கனவே செய்திருக்கோம். என்ன அதே மாதிரி பிலா விதை, அதாவது பிலாக்கொட்டையிலையும் வந்து நிறைய சாப்பாடு செய்து கொள்ளலாம்.
ம்
இன்றைக்கு நாங்கள் பிலாக்கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டு நல்ல ஒரு பால் கறி தான் வைக்க போகிறோம்.
பால் கறி வச்சா உண்மையிலேயே நல்ல ஒரு சுவையாக இருக்கும். எனக்கு நல்ல ஒரு விருப்பம்.
ம் அதான்
மற்றது வந்து பிலாக்கா வந்து பிலா விதை வந்து நெடுக கிடைக்கிறது கஷ்டம். இப்போ வந்து பிலாப்பழம் பழுக்க ஆரம்பிச்சிட்டுது.
கஷ்டம் சீசன் ஆரம்பிச்சிட்டுதோ.
கூடுதலாக வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்க ஆரம்பிச்சிட்டு இன்னும் ஒரு ஒரு மாதத்துல எல்லா இடமும் பிலாப்பழமாக தான் இருக்கும்.
ஓ,
என்ன?
இதுவும் வந்து நேற்று நாங்கள் பிலாப்பழம் பட்டினாங்க, அந்த பிலா விதைகள் எடுத்து வச்சு போட்டு தான் இன்றைக்கு அதில் கறி வைக்க போகிறோம்.
ம்
அதெல்லாம் அநியாயமாக்காம விதம் விதமான சாப்பாடுகள் செய்து கொள்ளலாமே.
ம் உண்மையிலேயே தான்.
என்ன ம்
கூடுதலாக வந்து பிலா விதை வந்து கூழுக்கு தேடி திருவினோம்.
தேடி திரிவினமோ
என்ன, கூழ் காய்ச்சக்குள்ளே வந்து கட்டாயம் பிலா கொட்டை போடணும்.
நீண்ட நாளைக்கு இருக்கும் பிலாக்கொட்டையும். இப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன நாங்கள் பிலாக்கொட்டை கத்திரிக்காய் பால் கறி தான் வைக்க போகிறோம்.
ஓ
முதல் வந்து பிலாக்கொட்டையை துப்புரவாக்கி எடுப்போம். என்ன
ஓ
இதை வந்து ஒரு தேங்காயாலேயோ என்னென்றாலும் நெரிச்சு போட்டு நாங்கள் உடைச்சி எடுத்துக்கொள்ளலாம். நான் இப்போ கத்தியால் தான் பட்டி எடுக்க போகிறேன்.
சாதுவா நெரிச்சு போட்டு உடைக்கக்குள்ளே ஈஸியாக விட விடும்.
ஈஸியாக உடப்பட்டுடும்.
அந்த தோல் உரிவட்டு வரும்.
ம் இந்த தோல் வந்து உரிவட்டா சரி,
மற்றது பிலாக்கொட்டை வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு இருக்கும். என்ன பிலா விதை தான் அது.
நிறைய நாளைக்கு இருக்குது.
பொதுவாக வந்து நாங்கள் எங்களோட ஊரில் வந்து பிலாக்கொட்டைன்றே சொல்கிறது.
பேச்சு வழக்கை வந்து பிலாக்கொட்டைன்னு சொல்லி கொள்வது நிறைய நாளைக்கு இருக்கும்.
ம் கூழுக்கும் முக்கியமானது ஒன்று பிலாக்கொட்டை.
இந்த கூழுக்கெல்லாம் தேடி பாருங்க, சீசன் இல்லாமல் வாங்குவோம் நாங்கள் பிலாக்கொட்டை.
இதில் வந்து என்ன சொல்கிறது, இறுக பண்ணுற தன்மை இருக்குது தானே, மாப்பிடிப்பு தானே புள்ள.
ம் மாப்பிடிப்பு கூட
அதே நேரம் வாய்வு பண்ணி சொல்லி வேணும்.
வாய்வுன்னு சொல்லி வேணும்.
ம் குத்தி போடும்.
அதனால உள்ளி மிளகு வந்து குத்தி போடுறது. ம் இந்த பிலாக்கொட்டை வந்து பருப்போட பால் கறி வச்சாலும் நல்லா இருக்கும். அதோடையும் நாங்கள் வச்சு கொள்ளலாம்.
ம்
அம்மம்மாக்கள் இருக்கிற வீடுகளில் என்ன செய்யணும்னா, கூடுதலாக எங்கள் அம்மம்மா எல்லாமே இருக்கேக்க இந்த தோல் இருக்குது தானே, இதே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இப்படி உரிச்சு உரிச்சு தண்ணிக்க போட்டுட்டு அப்படியே இதை அப்படியே சுரண்டி எடுப்பான்.
ஓ
அதுதான் ஃபுல்லாகவே வெள்ளையாக இருக்கும். பருப்போட போட்டு வைக்க அந்த இந்த நிறம் தெரியாது, நல்லா இருக்கும்.
ம்
ஆனால் இதில் வந்து நிறைய புரதச்சத்து இருக்குது. நாங்கள் அதை சுரண்டி எடுக்காம தான் காய்ச்ச வேணும்.
அதுதான்.
ஆனால் அந்த அம்மம்மாக்கள் எல்லாம் அதை சுரண்டி எடுத்துடுவான்.
அதோட அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்களென்றால் கச்சான்.
ம்
கச்சான் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாளில் வந்து பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பிடுங்கக்கூடிய. ம்
பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஆனால் கச்சானம் வந்து குரங்கு விடுறது இல்லை, சிட்டியான.
ம் இன்றைக்கு ஒரு மூன்று நாலு தினம் குரங்கு பிள்ளையாக்கள் வந்துட்டுனா
ம் வந்து எல்லாம் எல்லாம் பிடுங்கி அடிச்சு என்ன அட்டகாசம் கூடிடுச்சு.
அதுதான் பார்த்துக்கொள்ளணும். அந்த கச்சான் நல்ல பச்சை பசலன்ட்டு இருக்கல்லோ, அதை கண்டுட்டு ஆக்கள் எங்கே இருந்தாலும் ஓடி எறியணும்.
ஓ ம் இப்போ குரங்களுக்கு பயமும் இல்லை. இன்னொரு விஷயம் பழகிட்டுதோ.
பழகிட்டுது ஆக்களோட.
முதலாண்டா இப்போ நாங்கள் திரத்தை எல்லாம் சத்தம் போட்டெல்லாம் போயிடும். இப்போ பார்க்குது வடிவா நின்று.
அதுதான்
அதோட அந்த மரவள்ளி இருக்குல்லோ, வெள்ளை நான் கலை கேட்கும் மரவள்ளி இலையில எல்லாம் பிடுங்கி சாப்பிட்டு சரியான இதாக தான் நின்றது.
அங்கே. ம் வரல இன்றைக்கு வந்து மரவள்ளிக்கு வந்துட்டு நம்ம ஆக்கள்.
ம் முதல் வந்து இப்படி தனியாக இப்படி இருந்தால் பெரிய மரங்கள் சுற்றி இல்லாமல் இருந்தால் வராது பயத்தில். இப்போ தனியாக இறங்கி எல்லாம் ப ஒரு பயமும் இல்லை குரங்கு.
ம் இப்போ வருது.
என்ன குரங்கு வந்து எல்லாம் பிடுங்கி அநியாயமாக்கி போட்டு.
அதுதான் அதுதான்.
ம் பிலாக்கொட்டை தோலெல்லாம் நாங்கள் உரிச்சு எடுத்துட்டோம். இனி கழுவி எடுப்போம். இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் கழுவி எடுப்போம். பிலாக்கொட்டையெல்லாம் கழுவி எடுத்தாச்சு. இனி நாங்கள் கத்தரிக்காயை வெட்டி எடுப்போம். என்ன
ஓ
இப்போ வந்து நாங்கள் கத்தரிக்காயை வெட்டி எடுப்போம். ஆனால் நல்லா பிஞ்சு கத்தரிக்காய்
ம்
எப்படி இருக்குன்னு.
அதுதான் என்ன
ம்
ரொம்ப மரக்கறிகள் வந்து கொஞ்சம் விலை குறைவு தானே.
கொஞ்சம் குறைவு. பைத்தங்காய் நல்லா குறைவாக இருக்குது. இப்போ கிலோ நூற்றி ஐம்பது ரூபா அப்படி வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
கத்தரிக்காய் கொஞ்சம் விலை கூட. பைத்தங்காயோட ஒப்படைக்க வந்து கத்திரிக்காய் விலை கூட. இப்போ பொரிக்கிறதுக்குன்னு சொன்னால் நாங்கள் தண்ணிக்கு வட்டி போடக்கூடாது.
ம்
கழுவி போட்டு வெளியிலேயே எடுத்து வட்டிட வேணும். ஏனெண்டா பொரிக்கிறேன்டா எண்ணெய் வ தண்ணிக்க போட்டால் எண்ணெய் வந்து குடிக்கும் கூடுதலாக.
அதுதான் அதுதான். நான் அதை விட நாங்கள் நிறைய வீடியோவில் சொல்லியும் இருக்கிறோம். நான் கத்திரிக்காய் சமைக்கிற வீடியோக்களில்
ம் ஓ
எண்ணெய் எடுத்துரும்.
கத்திரிக்காயெல்லாம் நல்ல வடிவாக வட்டி எடுத்துட்டேன். இப்படியே நாங்கள் கறி வைக்கிற சட்டிக்கே எடுப்போம். என்ன
ம் மற்றது கத்திரிக்காய் வெட்டி தண்ணிக்குள்ளே போடணும். அப்போ தான் அந்த கயர் ஊறாதானே.
ஊறாமல் இருக்குமோ. ஆனால் இப்போ கிணக்கு மாதிரி இருக்கு. நல்லா பிஞ்சு கத்திரிக்காயല്ലോ அவையே அப்படியே ஒரு கொஞ்சமாக வந்துடும்.
ஓ
தம்பி புள்ள ஒரு கோழி குஞ்சு பொரிச்சிருக்குது.
அங்கே பாருங்க தம்பியை என்ன செய்கிறாருண்டு.
அது கொத்தி போடும் கோழி, வெள்ளடியன் கோழி இல்லை, கொத்தி போடும்.
ஓ கையில் அரிசி வச்சுக்கிறாரா?
ஓ இல்லை,
வச்சுக்கிறாரா?
ஆள் மண்ணள்ளி போடுறாரு. நீங்கள் வேணுமென்னா இருந்து வேறுங்க,
அரிசி மாதிரி. ஓ ஓ ஓ அதான் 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 அரிசி மாதிரி பே காட்டுறாரு கோழியை.
மண்ணை கிள்ளி போடுறாரு மாத்திரம். ஆனால் கொத்து வாங்கி கொண்டு வர தம்பி கிட்ட பிடிக்க கூடாது, குஞ்சு கொத்தி போடும் கோழி. இப்போ வந்து கொத்தாதோ.
அது கொத்தா கொத்தேட்ட கோழியா?
இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா கழுவி வச்சிருக்கிற பிலாக்கொட்டையும் சேர்த்து கொள்ளுவோம்.
ம்
அதோட நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் போடுவோம். அதோட பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் கொஞ்சம் கூடுதலாகவே போடுறோம்.
ம் நல்லா இருக்கும் அதை விட.
வெள்ளைக்கறி என்னபடியே அப்படி நாங்கள் ஓ அவிஞ்ச வரைக்கும் மசிக்க வந்து சரியாக வரும் எங்களுக்கு பச்சை மிளகாய். அதோட கொஞ்சம் கருவேப்பமில்லை. அதோட நாங்கள் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். காற்றடிக்கிறபடியாக பறக்குது மஞ்சள் தூள் எல்லாம் வேணாம்.
ம்
அதோட நாங்கள் வந்து வெள்ளைக்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். இப்போ வந்து நாங்கள் ரெண்டாம் பாலில் தான் இந்த கத்தரிக்காயை அவிய விட போகிறோம். அதோட பிளாக்கொட்டையும் கத்திரிக்காயும் இந்த ரெண்டாம் பால்லையே நல்லா அவிஞ்சு வர வேணும் உங்களுக்கு. இப்போ நாங்கள் இப்படியே மூடி போட்டு அடுப்பு மூடி அவிய விடுவோம். வேணாம்.
ஓ
அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. இப்போ நாங்கள் கத்திரிக்காய் பிளாக்கொட்டை கறியை அடுப்பில் வைப்போம். எங்களுக்கு நல்லா அவியட்டுக்கும். நாங்கள் பிளாக்கொட்டை கத்திரிக்காய் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அதற்கு திறந்து பார்ப்போம்.
பத்தி கொண்டு வருதானே.
வத்தி கொண்டு வந்துட்டுது. இந்த பிளாக்கொட்டை மேலே அலையெல்லாம் போட்டு நாங்கள் அப்போ அப்படியே பிரட்டி விடுவோம்.
ம்
கத்திரிக்காய் எங்களுக்கு வேகமாக அவிஞ்சிடும். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி போட்டு மூடி விடுவோம். இப்போ ஒருக்கா திறந்து பார்ப்போம். நல்லா வத்திட்டு தானே.
ம்
இப்போ நாங்கள் ஒருக்கா மசிச்சு விடுவோம். ஆனால் பிளாக்கொட்டை அவிஞ்சிட்டு இங்கே பாருங்க எப்படி இருக்கு,
அதானே.
இங்கே எப்படி அவிஞ்சிட்டாரு
ம் நல்லா மாப்பிடிப்பேண்ணா.
அப்படி இப்போ. ஆனால் இப்போ சில பேருக்கு மசிக்கிறது பிடிக்காது. எங்களுக்கு மசிக்கிறது விருப்பமே என்ன.
எங்களுக்கு விருப்பம். மற்றது வந்து இந்த பிலாக்கொட்டையில் வந்து சில பேர் துவைச்சி சாப்பிடுவினம், பொரிச்சு பொரிச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும் தெரியுமா?
ம் நல்லா இருக்கும். கொஞ்சம் பைத்தங்காயோட போட்டு குழம்பு கறி வைப்பேன்.
ம் ஓ
முருங்கங்காய் இருக்குல்ல, முருங்கங்காயோட போட்டு வைக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நார்மலாக நாங்கள் இப்படி மசிச்சு விட்டால் சரி. ஆனால் பிலோக்காட்டை வந்து கொஞ்சம் கடிபட்டால் நல்லா இருக்கும் ஏன்னா. அப்போ நாங்கள் கடிபட வேணுமோ எங்களுக்கு.
ம் அவிஞ்சும் இருக்கணும், கடி போடணும். மற்றது நல்லா கரையாது தானே.
ம் எங்களுக்கு வந்து ஒன்று ரெண்டு இருக்கட்டுக்கும் அப்படியே
மற்றது அவிச்சு போட்டும் சாப்பிடுவேன் சில பேர் நோம்புல. நாங்களும் சாப்பிட்ருக்கோம்.
சும்மா அவிச்சு ஓ
ஏன் இதன்வான் நானே நிறைய தரம் முந்தி சாப்பிட்ருக்கேன், இப்போ தான் குறைவு.
அவிச்சு போட்டு ம் அவிச்சு போட்டு சாப்பிட்றது வழமையாகவே நாங்கள் பொரிச்சு சாப்பிட்றது, கூடுதலாக பொரிச்சு சாப்பிட்றது.
ம்
எங்களை மசிச்சது காணும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் தேங்காய் பால் முதல் பால், அதாவது கட்டியாக புழிஞ்ச பால் வந்து நாங்கள் சேர்க்க போகிறோம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
இப்படி இருக்குது.
ம் ஒரு ஒரு நிமிஷம் எங்களுக்கு கொதிக்கட்டுக்கு. இனி அடுப்பு கூட எரிய தேவையில்லை எங்களுக்கு.
அதுதானோ.
ம் இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். பால் விட்டு ஒரு நிமிஷம் ஆயிட்டு தானே
ம்
எப்படி இருக்குன்னு வேணும். உண்மையிலுமே வேறு கறி தேவையில்லை.
<laughs> இப்போ தான் அந்த வாசம் வருது கத்திரிக்காய்.
சோறும் ம் இந்த பால் கறியும் இருந்தாலே காணும். இப்போ வந்து நாங்கள் இடித்து வச்சிருக்கிற உள்ளி மிளகு நச்சீரகம் சேர்க்க போகிறோம். என்னடா பிலாக்கோட்டை வந்து வாய்வு கூடினாண்டபடியாக உள்ளி மிளகு நச்சீரகம் கட்டாயம் சேர்க்க வேணும். அப்படியே பிரட்டி விடுவோம். இப்படியோ தணல்லையே எங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் சரி. இனி நாங்கள் இறக்க சரியா என்ன சாப்பிட வேண்டியதானோ.
இறக்கி போட்டு சாப்பிட வேண்டியதானே.
இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். உள்ளி மிளகெல்லாம் போட்டது நல்ல வாசமாக இருக்குது என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் <laughs>
பிலாக்கொட்டை அங்கே ஒன்று மிஞ்ச ஒன்றுமா இருக்குது என்ன.
அதுதான்.
இந்த இப்படியே நாங்கள் இறக்குவோம். இறக்கி போட்டு ஆற விட்டு தேசிக்காய் புளி சேர்ப்போம் என்ன.
ஓ
அதை வந்து நாங்கள் இப்போ தேசி புளி சேர்ப்போம் என்ன.
ஓ பாதி புளியே காணும் போல இருக்குண்ணா.
ஓ காணும் பாதி புளி நல்ல வடிவாக கலந்து விட வேணும். நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
பச்சரிசி சோறும்
பிலாக்கொட்டை கத்திரிக்காய் பால் கறி
அப்படி இருக்கு.
அப்படி இருக்கு. அப்படியே குழச்சி போட்டு சாப்பிடுவோம்.
ஓ பச்சரிசி சோத்துக்கும் இந்த கறிக்கும் அப்படி தான் இருக்கும்.
ம்
அந்த மாதிரி தான் இருக்கு.
ம்
ஆனால் ரெண்டு கருவாட்டு துண்ணும் போட்டிருந்தா நல்லா இருக்கும் போலடா கரை. ஆ
ஆனால் அந்த பச்சை மிளகாயெல்லாம் கரைஞ்சா நல்லா கொஞ்சம் உரைப்பாகவும் இருக்கு என்ன.
உரப்பா இருக்கோ.
பிலாக்கோட்டை கடிவிட கரெக்ட் டக்கு டக்குன்னு கறி விடு தானே.
ம்
மற்ற இதோட ரொட்டி புட்டு எல்லாம் சாப்பிட்லாம்,
ம் ரொட்டிக்கு நல்லா இருக்கும் இன்னும்.
நல்லா இருக்குமோ. இன்றைக்கு இந்த இயற்கையான இடத்துல ஒரு நல்ல ஒரு சாப்பாடு.
ம் இதுக்கு வந்து தாளிச்சும் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் பால் கறி தானே, நாங்கள் அப்படியே ஒண்டாவே போட்டு வச்சு நாங்கள் நீங்கள் விரும்பினா பச்சை மிளகாய்க்கு பதிலாக செத்தல் மிளகாய் போட்டு தாளித்து போடலாம்.
ம் தாளிச்சு வச்சாலும் நல்ல வாசமாக இருக்குமண்ணா.
ம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி.
ம்
என்ன சொல்கிறது, அந்தளவுக்கு என்ன சொ என்ன சொல்கிறது, செலவில்லாமல் தான் உண்மையிலேயே வீட்டை கிடந்த பிலாக்கொட்டை, மற்றது கத்தரிக்காய் எல்லாத்தையும் வச்சு தான் இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு கறி வச்சு நாங்கள் என்ன.
செலவே இல்லாமல் பிலாக்கொட்டை. ம் கறி வச்சதோ
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்வோம் என்ன.
முடிச்சு கொள்வோமா?
நீங்களும் இப்படி செய்து பாருங்க, நல்லா இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும்.
ம்
நிறைய பேர் செய்தும் சாப்பிட்ருப்பீங்க.
ம்
அப்போ இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன.
முடிச்சு கொள்வோமா?
நன்றி, வணக்கம்.